4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலம் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்றார். விளக்கம்: ஜீவ தண்ணீராகிய சத்தியத்தை ஒரு முறையேனும் ருசி பாராதவர்களுக்கு வேண்டுமானால் தவறுகள், பொய்மைகள் ஆகியவற்றை விரும்பி நடத்தும் பொழுது தற்காலிகமாக ஒரு மனநிறைவு அடையலாம். ஆனால் நிரந்தரமான மனநிறைவை தருவதோ சத்தியம் ஒன்று மட்டுமே. நமது பரமபிதாவின் வார்த்தையானவர் அவருடைய வார்த்தைகளை அவ்வண்ணமாகவே செயல்படுத்தியவர். தேவ தயவையும் கிருபையையும் மிகுதியாய் பெற்ற அவரே ஜீவ தண்ணீராகிய சத்தியத்தினாலே எல்லாருக்கும் நிரந்தரமான மனநிறைவை தரக்கூடியவர். இயேசு கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராகவும் வழிகாட்டியாகவும் போதகராகவும் குருவுமாக ஏற்றுக்கொண்டவர்கள் எவர்களோ அவர்கள் அவர் மூலமாய் பிதாவினிடத்திலிருந்து வருகின்ற கிருபையுள்ள வாக்குத்தத்தங்களையும் பெறுவார்கள். இந்த ஜீவ தண்ணீரை பெற்ற அவர்களுக்கு நித்திய காலமாய் ஊறுகின்ற ஜீவ தண்ணீரால் மனநிறைவு பெறுவார்கள். அவர்கள் மனநிறைவுக்காக வேறு வழிக்கு போக வேண்டியதில்லை. அவர்கள் விரும்புகின்ற அளவுக்கு மற்ற எதனை காட்டிலும் மனநிறைவை தருகிறது, பசியை போக்குகிறது, தாகத்தையும் தீர்க்கிறது. ஆமென்.